இந்த மயிலாப்பூர் ஃபெஸ்டிவல்ங்கிறது வந்து சுந்தரம் ஃபினான்ஸ் தான், அவங்க தான் வந்து ஸ்பான்சர் பண்ணுறா. மயிலாப்பூரை வந்து இன்னும் பெருசாக என்ஹான்ஸ் பண்ணி நம்ம அந்த காலத்துலேருந்து இருக்கிற மயிலாப்பூர் எப்படி இருக்குங்கிறத எல்லாருக்கும் காட்டுறதுக்காக, பர்பஸ்க்காக தான் இந்த ஃபெஸ்டிவலே அவள் தான் நடத்துறது இது. ஸோ அதை வந்து ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணோம் நம்ம. அண்ட் ஆல்சோ இந்த கவர்மெண்ட்லேயும் கொஞ்சம் சப்போர்ட் இருக்குது. மகளிர் அஹ், சுய குழுவுக்கு வந்து எய்ட் பண்ணுறவாளுக்கு வந்து நிறைய ஹெல்ப் பண்ணுறதுக்காக அவளுக்கு இந்த இடத்த கொடுத்து அவளோட பொருட்கள் என்னென்ன இருக்கோ, என்ன வியாபாரம் பண்ண முடியுமோ அதுக்கு ஹெல்ப் பண்ணுறதோட மோட்டிவ் தான். So thanks to Sundaram Finance also for organising this. வணக்கம் எல்லாருக்கும். இது வந்து மயிலாப்பூரில் யூஸ்வலாக எவ்ரி இயர் நடக்கிற Mylapore Festival நடக்கிறது. அதில் வந்து எல்லா ஸ்டால்ஸும் இருக்கும். நாங்கள் வந்து ஆற்றுல பண்ணுற பாரம்பரியமான டிஃபன்ஸ் எல்லாம் பண்ணலாம். ஸோ நம்ம டேஸ்டியாக சாப்பிட்றத மக்களுக்கும் எக்ஸ்போஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ரீசன்னால இங்கே வந்து ஸ்டால் போட்டிருக்கோம். பட் எல்லாருமே ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க. இவ்வளோ வரவேற்பு இருக்குன்றதே எதிர்பார்க்கல. அந்த அளவுக்கு மக்கள் கூட்டம் வந்து நிறையா நிறையா வாங்கி வாங்கி செட், எஸ்பெஷலி வந்து இந்த பூர்ண வெள்ளை கொழக்கட்டை, ஆற்றுல பண்ணுற உப்புமா கொழக்கட்டை, அப்புறம் அந்த அந்த மாதிரி நம்மளோட இட்லி இட்லி சட்னி சம்பாருக்கே அவ்வளோ டிமாண்ட் நேத்திக்கெலாம் நிறையாவே இருந்தது. அதனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மக்களுக்கு நம்மளுக்கு தெரிஞ்ச ஆஹ், உணவெல்லாம் வந்து அளிக்க முடியறது அப்படிங்கிறது, எக்ஸ்போஸ் பண்ண முடியறதுங்கிறதே ஒரு பெரிய விஷயம்தான். Really very happy. என் பக்கத்தில் இருக்கிறது ஒரு கஸ்டமர், உங்கள் பேர்?
லக்ஷ்மி.
அவங்களும் இங்கே தான் வாங்கி சாப்பிட்டா இப்போ தான்.
நல்லா டேஸ்ட்டாக இருந்தது, நல்லா இருந்தது, டேஸ்ட்டாக இருந்துச்சு.
Thank you, thank you, thank you. அதனால் we are really enjoying. பீப்புளுக்கு வந்து சாப்பிட்டுட்டா வா சந்தோஷப்படுறதை பார்க்கும்போது அது எங்களுக்கு ஒரு பெருமையாக தான் இருக்குது. அதனால் we are planning it to go in a big way also. So வந்து நீங்கள் எங்கே இவெண்ட் நடந்தாலும் நீங்கள் எங்களை கூப்பிடலாம். நாங்கள் வந்து இவெண்ட் நடக்கிறதுலலாம் வந்து இந்த மாதிரி ஸ்டால்ஸ் போடுவோம். இன்னும் நிறைய ஐட்டம்ஸ் வைக்கலாம். பட் இந்த மயிலாப்பூர் ஃபெஸ்டிவலில் வந்து ஸ்பேஸ் கம்மியாக இருக்கிறதுனால அலாட் பண்ண ஸ்பேஸில் என்ன எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ஐட்டம்ஸ் நாங்கள் வந்து ஒரு பதினஞ்சு இருபது ஐட்டம்ஸ் கொடுக்குறோம். பட் பெரிய இவெண்ட்லாம் நடந்ததுனாலும் இன்னும் நிறையா ஸ்டால்ஸ் போட்டு இன்னும் பெரிய லெவல்லையும் பண்ணுறதுக்கு இருக்குது. ஸோ யார் இவெண்ட் எங்கே நடந்தாலும் நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். எங்கள் இது பேர் வந்து நியூ நியூ ஸ்ட்ரீட் கஃபேன்ற பேரில் நியூ ஸ்ட்ரீட்டில் இருக்கிற நாங்கள் சும்மா ஒரு ரெண்டு மூணு நெய்பர்ஸாக சேர்ந்து ஆற்றுல பண்ணி சாப்பிட்றோமே, அதை கொண்டு வந்து இங்கே எல்லாருக்கும் கொடுக்கலாமேன்ற ஒரு இன்டென்ஷனில் தான் முதல்ல ஆரம்பித்தோம். But it is going in a very big way. So thank you for all the public also who came and had and reviews எல்லாத்துக்கும். ஸோ எங்கே இவெண்ட் நடந்தாலும் நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம், நாங்கள் வந்து பண்ணி கொடுக்குறோம்.
ஈவினிங். இங்கே மயிலாப்பூரில் நாலு நாளாக இந்த திருவிழா நடந்துட்டுருக்கு. நைன்த்து, டென்த்து, லெவன்த்து, டுவெல்த்து. இன்றைக்கி தான் கடைசி நாள். எங்களுக்கு என்யூஎல்எம்லேருந்து எங்களுக்கு இங்கே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. நாங்கள் மாதவரம்லேருந்து வந்திருக்கோம். மகளிர் சுய உதவி குழுவில் இருக்க பெண்கள் எல்லாரும் அவங்களுடைய கையால் வீட்டில் செய்கிற கைவினைப் பொருட்கள் எல்லாத்தையும் இங்கே கொண்டு வந்து சேல் பண்ணுறதா பண்ணியிருக்கோம். எல்லாருமே வீட்டில் பண்ணினது தான் இது எல்லாமே. ஸோ இங்கே எங்களுக்கு கவர்மெண்ட் எல்லாமே எங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே இருக்கிற வாலண்டியர்ஸும் எங்களுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ம ஜோன் த்ரீலேருந்து நாங்கள் வந்திருக்கோம். டார்த்தி மேடம் தான் எங்களுக்கு சிஇஓ. அவங்க தான் எங்களுக்கு இங்கே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு வந்து சக்தி மகளிர் குழு, நெக்ஸ்ட் இங்கே நம்பிக்கை, இவங்களும் வந்து ஹோம் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. நல்லா போயிட்டுருக்கு, சேல்ஸ் நல்லா போயிட்டுருக்கு. ஓகே, மக்கள் எல்லோரும் நல்லா இங்கே நிறைய க்ரௌடும் இருக்குது. எல்லோரும் வந்து இங்கே வாங்கிட்டு போகிறாங்க. எங்களுக்கும் எங்கள் ம குழுவில் இருக்கிற பெண்கள் எல்லாருக்கும் இது ஒரு உதவியாக இருக்கும். Thank you.
வணக்கம் சார், நான் வந்து மாதவரத்துலேருந்து வரேன். ஜோன் த்ரீலேருந்து. எனக்கு வந்து சிஇஓ மேடம் வந்து டார்த்தி மேடம் தான். சிஆர்பி வந்து அனந்தநாயகி மேடம். இந்த மாதிரி அனந்தநாயகி மேடம் வந்து இன்ஃபார்ம் பண்ணாங்க, இந்த மாதிரி ஸ்டால் போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. நான் முத முறையாக போடுறேன். இந்த மாதிரி மில்லட் சம்மந்தப்பட்டது தான் நான் ரெகுலராக சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு வந்து இந்த குழு மு குழு ஆரம்பித்து ஒரு வருஷம்தான் ஆகுது. இது இந்த வாய்ப்பு வந்து எனக்கு ரொம்ப நல்லா பயன்பட்டுச்சு. இதிலேருந்து எனக்கு பெரிய முயற்சி அடைவேன்னு நான் நம்புகிறேன். இது எனக்கு இதை வந்து நான் மில்லட் சம்மந்தப்பட்டதாக சேல் பண்ணிகிட்ருக்கேன். ஹெல்த் மிக்ஸு, கருப்பு உளுந்து களி மிக்ஸு, கருப்பு கவுனி அரிசி கஞ்சி மிக்ஸு, இட்லி பொடி, கொள்ளு பொடி, பாத் பவுடர், இந்த மாதிரி நான் மில்லட் சம்மந்தப்பட்டதும் சேல் பண்ணிகிட்ருக்கேன் சார். Thank you sir.
பேர் கிருத்திகா. நான் வந்து மயிலாப்பூர்லேருந்து தான் வரேன். மெஹந்தியில் வந்து ஒரு வேர்ல்டு ரெக்கார்ட் வாங்கியிருக்கேன். Youth business start up award வாங்கியிருக்கேன். நான் வந்து இப்போ செகண்ட் இயர் விஷுவல் கம்யூனிகேஷன் படிச்சுட்ருக்கேன். So I take orders for mehndi inside Mylapore and outside Mylapore. Free doorstep service for all orders inside Chennai. So சென்னைக்குள்ளே இருக்கிற எல்லா ஆர்டருமே வந்து ஃப்ரீயாக டோர் ஸ்டெப் சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ எல்லா விதமான ஈவெண்ட்ஸ், இது அக்கேஷன்ஸ் எல்லாத்துக்குமே ஆர்டர்ஸ் எடுக்கிறேன். என்னோடய நம்பர், கான்டாக்ட் நம்பர் வந்து double nine four one two four five three seven zero. Instagram handle வந்து கிருத்திகாஸ் மெஹந்தி ஆர்டிஸ்ட்ரி. ஸோ கண்டிப்பாக வந்து you can book me for all your occasions and events. Thank you.
நாங்கள் வச்சுருக்கிறது எல்லாமே பியூர் கோகோனட் ஆயிலே பண்ண சோப்ஸு. அதே மாதிரி ஷாம்பூஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரிஜினல் ஹர்ப்ஸ் யூஸ் பண்ணி தான் நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறது. பாடி வாஷ்லாம் கூட பார்த்திங்கன்னா கஸ்தூரி மஞ்சள், மஞ்சஸ்டா, அந்த மாதிரி எல்லாமே ஹர்ப்ஸ் அண்டு ஒரிஜினல் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். மில்லட்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா மில்லட்டில் நூடுல்ஸ் நம்ம பண்ணுறோம். அதே மாதிரி இன்ஸ்டன்ட் மிக்சஸ் எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். Dosa mix, chapati mix, pongal mix, அந்த மாதிரி இன்ஸ்டன்ட் மிக்சஸ் எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். சென்னையில் தான் இருக்கும். So with all over Chennai வந்து ஃப்ரீ ஷிப்பிங்கும் கொடுத்துட்ருக்கோம் எல்லாருக்குமே.
என்னோடய பேர் வந்து அமுதா. நான் மகளிர் மேம்பாட்டு திட்டத்தின் மூலமாக இந்த இந்த இதுக்கு வந்திருக்கேன். இந்த மயிலாப்பூர் ஃபெஸ்டிவலுக்கு வந்திருக்கேன். இது வருஷத்தில் ஒரு நாலு நாள் நடக்கும். இந்த ஒரு நாலு நாளைக்காக நாங்கள் முந்நூற்றி அறுபத்தஞ்சி நாளும் இயங்கின்னு இருப்போம். என்னென்னா, இது சுந்தரம் ஃபினான்ஷியல் வந்து Mylapore Festival மூலிமா மக்களுடைய, அதாவது மகளிருடைய மக்களின் மேம்பாட்டுக்காக இந்த ஸ்டாலை கொடுக்குறாங்க. கவர்மெண்ட்டு கூட செய்யலைனால கூட இந்த கவர்மெண்ட்டில் வந்து சுந்தரம் ஃபினான்ஷியல் கொடுக்குறாங்க. இந்த நாலு நாளில் வந்து எங்களுக்கு இந்த நெருக்கடியான மக்கள் நேரத்தில் கொடுக்கறதுனால எங்களுக்கு இந்த நாலு நாள் நடக்கிற ஷோ வந்து எங்களுக்கு வருஷம் பூரா எங்கள் கஸ்டமர் நிறைய அதிகமாக கிடைக்கிறாங்க கிடைக்கிறாங்க. கிடைக்கிறப்ப எங்களுக்கு என்னென்னா வியாபாரங்கள் வந்து இன்னும் அதிகமாக ஆகுது. வியாபாரம் அதிகமாக ஆகிறப்ப எங்களுடைய பொருளாதாரமும் உயருது. அதனால எங்களுக்கு சுந்தரம் ஃபினான்ஷியலுக்கு நாங்கள் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி ஒரு ஒரு வீட்டில் ஒரு பெண் படித்தா அது தலைமுறையாக படிக்க எல்லாருக்கும் தெரியும்னுவாங்க. ஒரு வீட்டில் இருட்ட இருந்த வீட்டில் விளக்கு ஏற்றுனா வெளிச்சம் அதிகமாக கிடைக்குன்னுவாங்க. ஆனால் எங்கள் ஒவ்வொருத்தரும் இங்கே இருக்கிற பெண்களும் கடை போடுறப்போ இங்கே சம்பாதிக்கிறப்போ எங்களுக்கு ஒரு சுயமரியாதை, நல்ல கௌரவம், ஒரு அந்தஸ்து கிடைக்கிது. இது நாங்கள் தன்னிச்சையாக வந்து செய்கிறப்போ எங்களாலேயும் இந்த இந்த சமுதாயத்தில் வந்து முன்னேற்றம் பண்ணி எங்களாலேயும் தனித்து வாழ முடியும், எங்களாலேயும் உய உயர்ந்த இடத்துல வர முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையாக இருக்குது. இதுக்காக வந்து நாங்கள் இந்த Mylapore Festival மூலியமாக எங்களுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் சார்.
வணக்கம். இது நாங்கள் வந்து திருவள்ளூர் மாவட்டத்துலேருந்து வரோம். இந்த மில்க்கை வந்து திருவள்ளூர் மாவட்டத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்து இங்கே வந்து ரோஸ் மில்க், பாதாம் மில்க், அதை அதை சார்ந்து எல்லாமே பால்கோவா, பன்னீர் எல்லாமே ரெடி பண்ணுறோம். எல்லாமே ஹோம்மேட் ப்ராடக்ட் தான். எந்த எதுவும் ப்ரிசர்வேட்டிவ் இல்லாமல் நாங்கள் ரெடி பண்ணி கொடுக்குறோம். நான் மாடு வந்து இது எனக்கு சொந்த மாட்டு பண்ணையிலேருந்து பன்னெண்டு ஏக்கரில் இருக்குது. அங்கேயே மேய்ச்சலில் மேய்ஞ்சி அதில் வர இதை தான் நாங்கள் எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சுருக்குறோம். இதோட இது வந்து அமிர்தம், இந்த பாலோட ப்ராடக்ட் வந்து அமிர்தம் சொல்லிட்டு இருக்குது. நான் இந்த உங்களுக்கு யாருக்காவது டெலிவரி வீட்டுக்கே டோர் டெலிவரி வேணும்னா திருவள்ளூர்லேருந்தே நாங்கள் எடுத்துகிட்டு வந்து இங்கே சப்ளை பண்ணுறோம். மயிலாப்பூரில் இருக்கிற மக்களுக்கு வேணும்னா நீங்கள் இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் இதோட பாலோட நேம் வந்து அமிர்தம் சொல்லிட்டு இருக்குது. நீங்கள் வாங்கி டேஸ்ட் பண்ணாவே உங்களுக்கு நான் சொன்ன வார்த்தைக்கு, அமிர்தம் என்ற வார்த்தைக்கு உங்களுக்கு அர்த்தம் புரிஞ்சிடும். அதனால் இந்த இதை வாய்ப்பை வந்து எங்களுக்கு மயிலாப்பூர் டைம்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நேற்றே நிறைய மக்கள் வந்து வாங்கி சாப்பிட்டு நல்லா இருக்குதுன்னு சொன்னாங்க. அதனால் இன்றைக்கி நான் வந்து அதிகப்படியாக இங்கே எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இதிலே மில்க்லேயே ப்ரௌனி பண்ணுறது, பால்கோவா, பன்னீர், இது எல்லா ஐட்டம்ஸுமே எங்களை சார்ந்து நாங்களே பெண்களாக இருந்து இதை வந்து செய்யணுன்ற ஒரு ஆர்வத்தோடு இதை வெளி வெளியே எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது மக்கள் பயனடைகிற மாதிரி நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
My name is Sumathi from Aadvi Mehndi and Nails. நாங்கள் பாஸ்ட் செவன் இயர்ஸாக வந்து மெஹந்தி பண்ணிகிட்ருக்கோம். எவ்ரி இயர் இங்கே வந்து மயிலாப்பூர் ஃபெஸ்டிவலுக்கு வந்து ஸ்டால் போடுவோம். இது இங்கே இருக்க நம் லோக்கல் பீப்புளை ரீச் பண்ணுறது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மயிலாப்பூர் ஃபெஸ்டிவல்னால நிறைய பேருக்கு இந்த ஸ்மால் பிஸ்னஸ் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நாங்கள் என்னன்னா மெஹந்தி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ மெஹந்தி வந்து ஆர்கானிக்காக மெஹந்தி பண்ணிவிட்டு ஆல் ஓவர் சென்னை வந்துட்டு mehndi service available and nail extensions, nail ஆர்ட்டும் பண்ணுவோம். இதுக்கான கிளாஸஸும் அவைலபிள். Thank you. So எங்களை ரீச் பண்ணுறதுக்கு இன்ஸ்டாகிராமில் ஆத்வி மெஹந்தி அண்ட் நெயில்ஸ்ன்ற பேஜ் இருக்குது. காண்டாக்ட் நம்பர் வந்து eight zero five six seven four triple two nine. Thank you.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ மயிலாப்பூர் ஃபெஸ்டிவலுக்காக ஷாப் போட்டிருக்கோம். மேஜர்லி லைக் த்ரீ ஐட்டம்ஸ். ஒன்று பூத்திரை க்ளூ, இன்னொன்று காஜா ஸ்வீட் அண்ட் புனுக்ளூ.
காஜா லட்டு.
ஸோ பூத்திரை க்ளூ பார்த்தீங்கன்னா பூத்திரை க்ளூ பார்த்தீங்கன்னா ட்ரை ஃப்ரூட்ஸ் போட்டது, ட்ரை ஃப்ரூட்ஸ் அண்ட் லைக் வெல்லம் போட்டது. அண்ட் காஜா இருக்குது, காஜா இருக்குது, காஜா லட்டு இருக்குது அண்ட் புனுகுலு இருக்குது.
அந்த நாலு நாளும் இது- இது நாலாவது நாள். அதில் ரொம்ப ஜாலியாக இருந்தது. அந்த நாலு நாளில் நான் வந்து அந்த புக்ஸு, மெடிடேஷன் குரு, அது அந்த புக்ஸு விற்றுட்டு இருந்தேன். அந்த நாலு நாளில் ரொம்ப ஜாலியாக இருந்தது. நான் அங்கே எல்லார் கூடயும் ரொம்ப ஜாலியாக இருந்தேன். அந்த சாப்பாடெலாம் ரொம்ப சூப்பராக இருந்தது. பை.
இந்த Mylapore Festival வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கிறது. இது ரொம்ப ஒரு விசேஷமாக இருந்துட்டுருக்கு. இங்கே இருக்கிற போடுற ஸ்டாலில் எல்லாமே நல்ல வீட்டில் இருக்கிற மாதிரி டெய்லி சாப்பிட்ற மாதிரி, இந்த ஹார்ம்லெஸ், காரம் இல்லாமல், அதிகமான காரம் இல்லாமல் நல்லா குழந்தைங்க கூட சாப்பிட்ற மாதிரி இருக்குது. குறிப்பாக இந்த கொழக்கட்டை, போண்டா, அந்த இது வடை இதெல்லாம் ரொம்ப நல்லா பண்ணிகிட்ருக்காங்க. இந்த இதையே தொடர் பண்ணணும். தொடர்ந்து பண்ணால் நல்லாயிருக்கும், மக்களுக்கு நல்லா இருக்குது.
இது கொல்லிமலை முடவாட்டு கிழங்குங்க. பாறையில் விளையிற கிழங்கு, பாறை பாறையை ஒட்டி வளர்கிற கிழங்கு, மழை தண்ணியில் மட்டுமே வாழ்கிற கிழங்கு இந்த கிழங்கு. இந்த கிழங்கு நம்மளோட உடம்புல இருக்கிற எலும்பு, நரம்பு, நரம்பு சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த கிழங்கை வந்து தாராளமாக எடுத்துக்கலாங்க. இது இது போகர் சித்தர் கண்டுபிடிச்ச மூலிகை. நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ரெண்டு வியாதிகள் போகும்னு சொல்லிட்டு போகர் சித்தர் கண்டுபிடிச்சிருக்காருங்க. நீங்கள் வந்து ஒரு பெண்களுக்கு வந்து இந்த மாதவிடாய் காலங்களில் வர வலியாக இருக்கட்டும், கர்ப்பப்பையில் இருக்கிற நீர்க்கட்டியாக இருக்கட்டும், அதே மாதிரி கிட்னி கிட்னியில் இருக்கிற ஸ்டோனாக இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே இந்த கிழங்கை வந்து சூப்பு வச்சு சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இது சாப்பிட்றதுக்கு வந்து வயசு வித்தியாசம்லாம் இல்லைங்க. இது ஒரு மலட்டுத்தன்மையவே போக்குதுன்னு சொல்லிட்டு சித்தர் சொல்லியிருக்காரு. அப்படின்றப்போ ஒரு உயிரையே உருவாக்கி கொடுக்குற தன்மை இந்த கிழங்குக்கு இருக்கையில் இது சாப்பிட்றதுக்கு ஏஜ் இப்போ நமக்கு வந்து வயசு வித்தியாசமே கிடையாதுங்க. சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரல யார் வேணாலும் சாப்பிட்லாம். நீங்கள் இதை சாப்பிட்றப்ப இந்த முட்டி வலி, இப்போ சுகர்காரங்களுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா நிறைய முட்டி வலியோடு இருக்கிறாங்க, இடுப்பு வலி, நிறைய ஜாயின்ட் பெயின் தான் இருக்குது. இன்றைக்கி அவங்கெல்லாம் எடுத்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு மருத்துவ செலவு எவ்வளவோ குறையும், நல்லா ஆரோக்கியமாக இருப்பாங்க, உடம்புக்கு தேவையான கால்சியம் கிடைக்கும், அதே மாதிரி நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கும், குழந்தைங்க நல்லா ஆரோக்கியமாக இருப்பாங்க, பெரியவங்க நம்ம வந்து டயர்ட்னஸ் இல்லாமல் நல்லா எனர்ஜியாக இருக்கலாம் இந்த கிழங்கு. அதனால் இந்த கிழங்கு எங்கே கிடைச்சாலும் இந்த கிழங்கை ப மறந்துட வேண்டாம். நீங்கள் வாங்கினீங்கன்னா ஒரு மருத்துவர் நம்ம வீட்டில் இருக்கிறதுக்கு சமமாக இந்த கிழங்கு இருக்கும். அதே இந்த கிழங்காவும் இருக்குங்க. இப்போ நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா இதே இதில் வந்து ரெடிமிக்ஸ் பவுடர், இதுலேயே இந்த கிழங்கை வச்சு நம்ம வந்து ரெடிமிக்ஸ் பவுடராகவும் வச்சுருக்குறோம். அதே மாதிரி இது பார்த்திங்கன்னா இந்த சூப்புக்காகவே தயாரிக்கப்பட்ட இந்த பெருங்காயம். இது என்ன பெருங்காயம்னா நம்ம வந்து என்னோடய சொந்த பிராண்டுங்க. இது மைதா கலக்காத பெருங்காயம். இந்த பெருங்காயத்தை நம்ம போட்டு சாப்பிட்றப்ப நம்ம உடம்புல வந்து வாயு வந்து எல்லாம் கேஸ் ப்ராப்ளம் எல்லாமே சரியாக போயிடும். முக்கால்வாசி நம்ம மார்பு பகுதியில் கேஸ் இருக்கிறது தெரியாமல் தான் எல்லாரும் ஹார்ட் அட்டாக்குன்னு நினச்சிட்டு ஆஸ்பத்திரி போயிடுறாங்க. நமக்கு வந்து கேஸு வயிற்று பகுதியில், மார்பு பகுதியில், நம்ம தொடை பகுதியில், அதே மாதிரி ரெண்டு ஷோ நம்ம அந்த கை பகுதியில் தான் கேஸ் ஃபார்ம் ஆகும். அதை வந்து சரி செய்யும் இந்த சூப்பு பவுடரில் போட்டு நீங்கள் சாப்பிடல. இந்த சு இது ஒரு டீ பவுடருங்க. இதுவும் ஒரு பதிமூணு வகை மூலிகை கலந்த டீ பவுடர். சிறுகுறிஞ்சான், அதிமதுரம், சித்தரத்தை, கடுக்காய்த்தோல், கிராம்பு, திப்பிலிலையும் அரிசி திப்பிலி கிடையாது, உருண்டை திப்பிலி போட்டிருக்கோம். அதே மாதிரி இப்போ நீங்கள் நவாப்பழ கொட்டை போட்டிருக்கோம்.
ஆவாரம்பு போட்டிருக்கோம். இந்த டீ தூள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் நம்ம சைனஸ் ப்ராப்ளம் உள்ளவங்க, வீசிங் ப்ராப்ளம் உள்ளவங்க, இதை வந்து லங்ஸில் நீர் கோர்த்து இருக்கிறவங்க இதை டீ போட்டில் வந்து ஈவினிங் வந்து ச குடித்தாங்கன்னா ஒரு பாலில் கலந்து குடிக்கலாம், ஒரு பிளாக் டீயாகவும் வச்சு குடிக்கலாம். அப்படி குடிக்கிறப்ப உங்களுக்கு லங்ஸில் உள்ள நீரை வந்து ஃபுல்லாக எடுத்துரும். உங்களுக்கு அந்த வீசிங் வந்து நமக்கு வந்து சுவாச பிரச்சனையே இருக்காதுங்க. நல்லா ஃப்ரீயாக நம்மளால் மூச்சு விட முடியும், நல்லாயிருக்கும் இந்த பிரச்சனை. அதே சுகர்காரங்க வந்து எம்டி ஸ்டமக்கில் சாப்பிட்றப்ப அவங்களுக்கு வந்து சுகர் கண்ட்ரோல் வரும்னு சொல்லிட்டு சாப்பிட்டவங்க நமக்கு ஃபீட்பேக் கொடுத்துருக்குறாங்க. இந்த மிளகு பார்த்திங்கன்னா நம்மளது வந்து கொல்லிமலை மிளகுங்க. நமக்கு இந்தியாவிலேயே இந்த மிளகு கொல்லிமலை மிளகு தான் இப்போ வந்து இந்த புவிசார் குறியீடு எண் கொடுத்துருக்குறாங்க நமக்கு. இந்த மிளகுல பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கொல்லிமலை மிளகுல மட்டும்தான் உங்களுக்கு வந்து க மிளகு பார்க்க கலராக இருக்காது. ஆனால் இதை வாயில் போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மிளகுக்கே அவ்வளோ ஒரு காட்டமாக இருக்கும். இந்த மிளகுல வந்து எண்ணெய் எடுக்க கிடையாதுங்க. அதே மாதிரி வெந்நீர்லேயும் போட கிடையாது. பச்சை மிளகை அப்படியே தான் பதப்படுத்தி நமக்கு வந்து அப்படியே காய வச்சு நமக்கு வந்து கொடுக்குறாங்க. இந்த கொல்லிமலை மிளகு ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. நமக்கு தொண்டை வயிற்று புண்ணை ஆற்றக்கூடியது இந்த கொல்லிமலை மிளகு. மிளகு வந்து தொண்டை வரையிலும் தான் நமக்கு காரம் இருக்கும். அதுக்கு கீழே போயிடுச்சுன்னா புண்ணை ஆற்றக்கூடிய மிளகு. ஆனால் மிளகா தான் நமக்கு அடிவரி வரலும் காரமாக இருக்குங்க. இந்த மிளகு ரொம்ப சிறப்பு வாய்ந்த மிளகு. நன்றி.
சாப்பிடலாம். ஹாய், என் பேர் தர்ஷினி. I am a freelancing artist and இங்கே பண்ணியிருக்கிறது எல்லாமே என்னோட ஹேண்ட்மேட் ஆர்ட் ஒர்க்ஸ். இதெல்லாம் வந்து stickers, badges, magnets, pop sockets and posters, bags எல்லாமே இருக்குது. அண்ட் நீங்களாம் வந்து இதை சப்போர்ட் பண்ணால் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thank you.